வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் கனகம்பட்டி ஐயாவோட அற்புதங்களையும் மகிமைகளையும் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவுல ஒரு கேரள நண்பருக்கு நடந்த ஒரு அஹ், அதிசயமான நிகழ்வை தான் நம்ம இதுல பார்க்க போறோம். ஐயாவை பார்க்கறதுக்காக அந்த பக்தர் கனகம்பட்டிக்கு வந்துக்கிறாங்க. ஐயா அப்போ கட்டல்ல படுத்திருக்கிறாங்க. ஐயா தூங்கிட்டு இருக்கிறப்போ யாருமே ஐயா பக்கத்துல போக மாட்டாங்க. ஏன்னா ஐயா தூங்குற மாதிரிதான் இருக்கும், ஆனா அவர் தூங்க மாட்டாரு. எல்லாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த பக்தர் புதுசா வந்ததுனால அவருக்கு இதை பத்தி தெரியல. ஐயா அந்த பக்கம் கட்டல்ல திரும்பி படுத்திருக்கிறாங்க. இந்த பக்தர் ஐயா பக்கத்துல போகணும் அப்படின்னு நினைச்சு ஐயா பக்கத்துல நெருங்குறாங்க. ஐயா பக்கத்துல போக போக இவ- ஒரு உடம்புல வந்து வெப்பம் வந்து அதிகமாகுது. ஒரு நாள் அதை தாங்க முடியல, உடம்புல அப்படியே எரிய ஆரம்பிக்குது. இவருக்கு வந்து அதை ஒரு அது ஒரு அளவுக்கு மேல வந்து ஒரு நாள் தாங்கிக்க முடியாம அலறிடு கத்துறாரு. அந்த சூடு தாங்காம ஐயா வந்து திரும்பி பாக்குறாரு. திரும்பி பார்த்து, ஏன் சாமி பக்கத்துல வந்தா சொல்லிட்டு வரணும் சாமி அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்தருக்கு அதோட சூட்டோட தாக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. ஐயா அந்த பக்தரை பக்கத்துல கூப்பிடுறாரு. இங்க வா சாமி, இங்க வந்து உட்காரு அப்படின்னு கூப்பிடுறாரு. ஐயா அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறம் அவரோட உடம்புல இருந்த அந்த சூடு வந்து அப்படியே குறைஞ்சு குளிர்ச்சியா மாறுது. இந்த பக்தருக்கு அப்பதான் தெரியுது. இந்த பக்தர் அப்பதான் உணர்றாரு, சூரியனோட வெப்பமும் ஐயாட்ட தான் இருக்கு, சந்திரனோட குளிர்ச்சியும் ஐயா கிட்ட தான் இருக்கு அப்படின்னு. ஐயாவோட கருணை பார்வை அவ்வளவு ஒரு குளுமையானதை அந்த பக்தர் அன்னைக்கு உணர்றாரு. தன்னோட வாழ்க்கையில இவர் இங்க இருக்கிறப்போ அவருக்கு அங்க நடந்துட்டு இருக்க சூழ்ச்சி தெரியாம ஐயா பக்கத்துல அந்த பக்தர் ஐயாவை பாக்குறதுக்காக மனமாற வேண்டிக்கிட்டு அங்க இருக்காரு. இவர் இங்க வந்த அந்த நே- அந்த டைமிங்ல அலுவலகத்துல அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல அவருக்கு அவரோட எதிரிகள் வந்து அவங்களோட முக்கியமான ஆவணங்களை வந்து எரிச்சிடுறாங்க. இதனால இவர் வேலையே பறிபோற சூழ்நிலை அங்க ஏற்பட்டுட்டு இருக்கு. இது ஐயாவுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. ஆனா இது எதுவுமே மகா அந்த பக்தருக்கு வந்து தெரியாது. அவர் யதார்த்தமா ஐயாவை வணங்கிட்டு ஐயாவுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஐயா சிறிது நேரம் அந்த பக்தரோட உரையாடுறாரு. உரையாடிட்டு, சரி சாமி நீ போய் உன் பொழப்ப பாரு, எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. அந்த பக்தரும் ஐயாவை மனமாற வேண்டிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. ஆனா அவருக்கு அவருக்கு அவ்வளவு பெரிய ப்ராப்ளம் அங்க இருக்கு அப்படிங்கிறது அப்ப வரைக்கும் அவருக்கு தெரியாது. அந்த பக்தர் கிளம்பி போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில அந்த பக்தர் அவரோட ஆபீஸுக்கு கிளம்பி போறாங்க. அப்ப வாட்ச்மேன் வந்து ஒரு ஃபைல் வந்து அந்த பக்தரோட கையில கொடுக்குறாங்க. அப்போ இது யார் கொடுத்தாங்க அப்படின்னு அந்த பக்தர் கேக்குறாங்க. அதுக்கு அந்த வாட்ச்மேன் வந்து, இது யாருன்னு தெரியல, ஒரு பெரியவர் வந்தாரு, பச்சை வேட்டி துண்டு கட்டி இருந்தாரு, இதை உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இவர் அதை வாங்கி பிரிச்சு பார்க்காம அவசரத்துல லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்படியே வந்து ஆபீஸ்க்குள்ள போயிடுறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. இது மாதிரி அவர் வச்சிருந்த ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டை வந்து எரிச்சுட்டாங்க, அது இல்லை அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதனால ஒரு வேலையே பறி போயிடும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சு போய் ஆஹ் மனசு ரொம்ப வெறுத்து போய் அவரோட அறையில இருக்காரு. அப்பதான் அவர் கையில இருக்கிற அந்த பையில பாக்குறாரு. இது என்னவா இருக்கும் அப்படின்னு பிரிச்சு பாக்குறாங்க. அது எரிஞ்சு எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன அந்த டாக்குமெண்ட் இவர் பத்திரமா தனியா சீக்கிரட்டா வச்சிருந்த அந்த டாக்குமெண்ட் அவர் அந்த ஃபைல்ல அது இருக்கு. அதை பார்த்ததும் இந்த பக்தருக்கு பகவானோட அவரோட அருளையும் கருணையும் எண்ணி ரொம்ப கண்கலங்கி அப்படியே மனசார ஐயாவுக்கு நன்றி சொல்லி வேண்டிக்கிறாரு. அந்த டாக்குமெண்ட்டை அவரு கொண்டு போய் சப்மிட் பண்ணி அதனால அவருக்கு பேரும் புகழும் கிடைக்குது, பதவி உயர்வும் கிடைக்குது. ஐயாவை பாக்குறதுக்காக அந்த பக்தர் திரும்ப கனகம்பட்டிக்கு வராரு. ஐயா எதுவுமே நடக்காத மாதிரி சாதாரணமா இருக்கிறாரு. அந்த பக்தர் வந்து ஐயா முன்னாடி காலில் விழுந்து கட்டி தழுவி அழுகுறாரு. நடந்ததெல்லாம் சொல்லி கண்கலங்கி ஐயாட்ட ஐயாட்ட வேண்டிக்கிறாரு. பகவான் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி அது எவ்வளவு ஒரு பெரிய விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் பகவான் அந்த பெருமையை தன்னுள்ளே வாங்கிக்க மாட்டாரு. பக்தர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடு சாமி, அன்னதானம் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பக்தரும் சந்தோஷமா அங்கிருந்த பக்தர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. இது மாதிரி பல நிகழ்வுகள் பக பகவான் தன்னோட பக்தர் வாழ்க்கையில நிகழ்த்தி இருக்கிறாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த பதிவுல ஐயாவோட மகிமைகளையும் அற்புதங்களையும் தெரிஞ்சுக்கலாம். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனிசாமி சாமிகள் திருவடிகள் சரணம்.